கர்த்தர் உண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் 124:8 வசனம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. கர்த்தர் உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா தாவீது அவர்கள் பாடின சங்கீதம் தான். இதில் போட்டிருக்கோம், நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் இருக்கிறமே. இந்த பூமியில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபர்களுக்கும் யாராவது சகாயம் பண்ணவங்க இருப்பாங்க. ஏதாவது பணக்காரங்களா இருக்கலாம், இல்லை அதிகாரத்தில் உள்ள எம்எல்ஏ, எம்பியோ, சிஎம்ஓ, பிரைம் மினிஸ்டரோ, யாரோ ஒன்று, இப்போ அதிகாரிகளோ, ஏதோ ஒரு பூமியில் ஒரு அதிகாரத்தில் ஏதோ இருந்தாங்கன்னா அவங்க சகாயம், அவங்க சகாயத்தை தேடுவாங்க, அவங்க பண்ணுவாங்க. இது உலக ரீதியாக எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான கிறிஸ்தவர்கள், தேவனை சார்ந்து உண்மையாக வாழக்கூடியவங்களுக்கு சகாயம் எங்க, அவங்க எந்த சகாயம் தேடுவாங்க தெரியுமா? அவங்களுக்கு எங்க சகாயம் வரும்னா, வேதம் சொல்லுது, வானத்தையும் பூமியும் ஒருத்தர் உண்டாக்கியிருக்கார், சிருஷ்டிகர். பூமியில் உள்ள எம்எல்ஏ, எம்பி, மற்றவங்கெல்லாம் பூமியில வந்து வந்தவங்க. ஆனால் அந்த வானத்தை அண்ணாந்து பாருங்க, இந்த வானத்தை சிருஷ்டித்தவர், இந்த பூமியை சிருஷ்டித்தவர் இருக்கார்ல, அந்த சிருஷ்டிகர்கிட்ட இருந்து உங்களுக்கு தயவு வரும்னு சொல்லுவாங்க. அவங்க அதான் உண்மையான கிறிஸ்தவர்கள். நம்ம உண்மையான கர்த்தர்கள் இருப்பீங்கன்னா உங்களுக்கு ரட்சிப்பு வந்து சகாயம் வந்து இந்த வானத்தை நீ கண்ணால பார்க்குற வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த நபர்கிட்ட வரும். அவர் தான் நம்ம சர்வ வல்லமையுள்ள தேவன். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த நீங்க எந்த கஷ்டமா இருக்கலாம், உலக ரீதியா பொருளாதார கஷ்டத்துலயோ இல்லை ஒரு வியாதியோ எது இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு ரட்சிப்பு, உங்களுக்கு ஒரு சகாயம் அவர் தருவார். அது எதுக்கு தருவார் தெரியுமா? இந்த பூமியில இருக்கிற ஒரு சந்திக்கப்பட்டு நீங்க தேவனை அறிஞ்சு தேவனோடு நெருங்குறதுக்காக வர்றாரு. தந்து நீங்க பரலோகத்துக்கு ஆயத்தமாகணும். பூமியில காரியத்தை சுதந்திரித்து கொண்டு பூமியிலே வாழ்ந்து பூமியிலே அழிஞ்சு போறதுக்கு தரணும் அவசியமே இல்லை. மண்ணின் காரியத்துக்கு பலத்தின் மீது 80 வருஷம் வாழ போறோம், அதுக்கு தரணும் அவசியம் இல்லை. நீங்க எதுக்கு தராரு? நீங்க தேவ அன்பையோ தேவன்கிட்ட விசுவாசிக்கிறதுக்கோ அது கொடுக்குறாரு, ஒரு சில கொடுக்குறாரு. அதன் மூலம் நீங்க தேவனை நெருங்குறீங்க, தேவன் நெருங்குறீங்க, பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகறீங்க. அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தணும், பயன்படுத்தணும். இதுதான் தேவ திட்டம். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த பூமியில் இங்க வாழ்க்கை நாட்கள்ல எல்லா விஷயத்திலுமே தேவனுடைய சகாயத்தை பெற தேவன் கிருபை செய்வாராக. இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவோம், நித்திய காலமாக வாழ்வோம். அநேக ஜனங்களை நித்திய ஜீவன் நடத்த நம்ம தேவன் ஒப்பு கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.